Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் Revenge, பழிவாங்குதல். யாராவது நம்மை காயப்படுத்தி இருந்தா, வேதனைப்படுத்தி இருந்தா, ஏமாற்றி இருந்தா, ஏன் துரோகம் செய்திருந்தா, அதை நம்ம தனிப்பட்ட முறையில எடுத்துக்கொள்றோமா, இல்ல அதையும் வாழ்க்கையின் சூழலின் நிலையாக நம்ம பார்க்கிறோமா? இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி தகவல். ஆப்பிரிக்காவில நிறைய காட்டு குதிரைகள் வாழுமா. அந்த காட்டு குதிரைகளை வவ்வால்கள் கடித்து குதிரைகளின் ரத்தத்தை குடிக்குமா. அந்த நேரத்துல அந்த காட்டு குதிரைகள் வெறி பிடித்த மாதிரி மிக வேகமாக ஓட ஆரம்பிக்குமா வவ்வால்களை பழிவாங்க. அப்படி ஓட ஆரம்பிப்பதால் சில குதிரைகள் காயமடைகிறது மட்டும் இல்லாம பல குதிரைகள் இறந்தும் போகுமா. ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி மேற்கொண்டதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த வவ்வால்கள் குதிரைகளை கடிப்பதால் குதிரைக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுறதில்லை. சொல்ல போனா அந்த குதிரைகள் ஓடும் போது வவ்வால்கள் பறந்தும் போகுமா. ஆனாலும் குதிரைகளின் மனம் அதிகமான கோபத்தால், பயத்தால், வெறி பிடித்த மாதிரி ஓடுவதால் காயமடைகிறது மட்டும் இல்லாம தன்னைத்தானே மாய்த்து கொள்றது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவத்துல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, எப்பேற்பட்ட பிரச்சனைகள் நம் வாழ்வில் வந்தாலும் அது வெறும் பத்து சதவீதம் மட்டுமே. அந்த பிரச்சனைக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணிக்கிறோம் என்பது தொண்ணூறு சதவீத பிரச்சனைக்கு காரணமாக அமையுது அப்படின்றது புரியுது. பழிவாங்குதலை குறித்து பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாமா? அது ரோமர் எழுதிய நிருபம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் அப்படின்னு இருக்கு. இன்று நம்ம பார்க்க போகும் நபர் சவுல். அது சாமுவேல் அதிகாரங்கள்ல இருக்கு. சவுல் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனாக இருந்த போதும், சாமுவேலால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாக இருந்த போதும், ஆரம்பத்தில் தாழ்மையுடன் இருந்த சவுல் தன் செயல்களால், தன் கோபத்தால், தன் கீழ்ப்படியாமையால் அபிஷேக வல்லமை இழந்து, ஆட்சி இழந்து பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாறாயிரம் மக்கள் சொல்லும் போது அதை கேட்ட போது கொஞ்சம் மன கஷ்டம் உண்டாகி இருந்திருக்கலாம். அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் சவுல் செய்த காரியங்கள், செயல்கள், தாவீதை கொலை செய்ய துணிந்த காரியங்கள், தாவீதுக்கு எதிராக செயல்பட்ட காரியங்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருந்த காரியங்கள் அனைத்தும் சவுலின் பின்னடைவுக்கு காரணமாக அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் தாவீதோ எல்லா கடினமான சூழலிலும் அமைதலாக கையாண்டதை நம்ம பார்க்கிறோம். சவுலை கொல்ல சந்தர்ப்பம் கிடைத்த போதும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல் கை போடுவது எப்படின்னு தாவீது செய்த செயல் கர்த்தருக்கு பிடித்த வகையில் இருந்ததால் தாவீதின் வெற்றிக்கு அது காரணமாக அமைந்ததையும் நம்ம பார்க்கிறோம். தாவீது சவுல் சம்பவத்திலிருந்து எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் நமக்கு அப்பாற்பட்ட சக்தி, தெய்வ சக்தி இருக்கு, அது நம்மை நேர்த்தியாக நடத்தும், வழி நடத்தும்ன்ற நம்பிக்கையில் நம்ம இருக்கணும் அப்படின்றது புரியுது. அப்படி தெய்வ நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளும் போது எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் நம்மால ஈஸியா கடந்து செல்ல முடியும் அப்படின்றது புரியுது இல்லையா? இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன புரியுதுன்னா, அப்படியே யாராவது நம்மை காயப்படுத்தும் போது கூட அவரை குறை சொல்லாமல் இதுவும் கடவுள் அனுமதித்தது என்ற மனநிலையுடன் என்னை மாற்ற, என்னை மேன்மேலும் சுத்திகரிக்க, மேன்மைப்படுத்த கடவுள் அனுமதித்த காரியமாக நம்ம பார்க்கணும் அப்படின்றது புரியுது. இழந்ததில் கவனம் செலுத்தாம இருப்பதில் கவனம் செலுத்தணும் அப்படின்றது புரியுது. நன்றி உணர்வுடன் வாழ்ந்தா பயம் பதட்டத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றது புரியுது. நம்ம எப்படி பார்க்கிறோம்? செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா? Have a nice day. Bye bye and take care.